அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூலை 18, 2025 இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி மாலை 5:03 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் அஸ்வனி பின்னிரவு 2:15 வரை, பின்பு பரணி. நாமயோகம் திருதி பின்னிரவு 3:38 வரை, பின்பு சூலம். கரணம் கவுலவம் மாலை 5:03 வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பின்னிரவு 2:15 வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 5:57. சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. ராகு காலம் மாலை 4:27 முதல் 5:57 வரை. யமகண்டம் மதியம் 11:57 முதல் 1:27 வரை. குளிகை காலம் மாலை 2:57 முதல் 4:27 வரை. சிரார்த்த திதி அஷ்டமி, சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் புனர்பூசம் 4, சூரியன் புனர்பூசம் 4, சந்திரன் அஸ்வினி 1, செவ்வாய் பூரம் 4, புதன் ஆயில்யம் 2, குரு திருவாதிரை 3, சுக்கிரன் ரோகிணி 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி மகம் 3. சந்திரன் மேஷம், சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கினம் புதன் சூரியன் கடகம், மாந்தி செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.